Time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஜோதி ராமலிங்கம் ஜோதிமணி சார்பாக ஏலூர் 10 நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜித் தாக்கூர் அவரது காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு புகழ் தெற்கு தெரு MMA நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
தம்பி வெளியில ஏறி வாங்க.
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா?
தம்பி தம்பி வெளியில வாங்க. ஒரு ஆட்டம் சொன்னா உங்களுக்கு புரியாதாப்பா? ஒரு ஆட்டம் சொன்னா உங்களுக்கு புரியாதா? தமிழ்ல தான் சொல்லிக்கிட்டு இருக்கான், புரிஞ்சுக்கிட்டாடா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ஏலூர் 10 நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜித் தாக்கூர் அவரது காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வெளியேற்றி விடுங்க.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வடமாடு புகழ் தெற்கு தெரு MMA நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
கட்டுடர் மேனியா,
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
7 வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரென ஆடுகின்ற காளையா,
என் திமிலுக்கு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சோர சிட்டியில் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணைத்து உறவினரின் மூக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை மூட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டியணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
தட்டுங்க,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
தெற்கு தெரு MMA நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஏலூர் 10 நாடு மருதங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? MMA நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மருதங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
வழக்கறிஞர் அஜித் தாக்கூர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
MMA தெற்கு தெரு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாரம்பரியமும் பண்பாடும் மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னாம் ராமநாதபுரம் மண்ணிலே புண்ணிய பூமியாம் கோவிலாங்குளம் சீமையிலே அருள்மிகு ஸ்ரீ அழகுவேம்பி அம்மன் கோவில் உற்சவ முளைப்பாரி திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஜோதி ராமலிங்கம் ஜோதி மணி சார்பாக திருப்பத்தூர் ஏலூர் 10 நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜித் தாக்கூர் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எப்படியும் அந்த காளையை பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தெற்கு தெரு
மதுரை மாவட்டம் MMA குழு வீரர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திருப்பத்தூர் ஏலூர் 10 நாடு வழக்கறிஞர் அஜித் தாக்கூர் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எப்படியும் அந்த காளையை பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, அந்த அழகிய நகரத்திற்கு பெருமை சேர்த்திட, மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட, அழகர் மலையான் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற தெற்கு தெரு MMA நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட ஏலூர் 10 நாடு மருதங்குடி வழக்கறிஞர் அஜித்தாக்கூர் அவரது சிங்காரமான காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எதிர்கொள்வதற்கு
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தெற்கு தெரு MMA நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் கேடி கருடன் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கல்லல் VMK நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மயில்ராயன் கோட்டை நாடு லட்சுமிபுரம் அழகுவேல் அவரது காளை, அந்த காளை எதிர்கொள்வதற்காக கருங்கல் முத்தையா ஐயனார்கள் வீரர்கள். ஜோரா சீட்டி நீங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில்
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வரலாறு வதிக்க போவது தெற்கு தெருக்கு பெருமை சேர்த்திடவா, மருதங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, வழக்கறிஞர் அஜித்தாகூர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
நாளைய வரலாறு. தெற்கு தெரு MMA குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சாமியே அஞ்சுமென களமே தஞ்சமென ஆட்டமே பஞ்சமென உயிரே மிஞ்சுமென காளையோடு கொஞ்சுவோம் என கலராடை விடையேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் இரத்த கொடியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க வாளெடுத்து கால் தேய்க்க கொம்பை தொட்டு உடல் தேய்க்க திமிலை தொட்டு முகம் தேய்க்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தெற்கு தெரு MMA நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வாடி வாசலை கோவிலாக பார்த்து காளையை சாமியாக நினைத்து தன் மீது நம்பிக்கை வைத்து களத்தில் இறங்கி காலை குத்தினாலும் தூக்கி போட்டாலும் புரட்டி போட்டாலும் சீறி பாய்ந்தாலும் நெஞ்சில் சிறிதளவு பயமில்லாத வீரர்களாக நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனையும் வெல்ல, வென்றெடுத்தோர் வரலாற்றில் பெயர் சொல்ல, முட்டும் காளையென எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற தெற்கு தெரு MMA நண்பர்கள் துடிப்புடன் வலம். இந்த தெற்கு தெரு MMA நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வழக்கறிஞர் அஜித் தாகூர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் தெற்கு தெருகுழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக திருவாதபூர் கேடி காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கல்லல் VMK நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக லட்சுமிபுரம் அழகுவேல் காளை, கருங்கல் முத்தையாயனார் குழு வீரர்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காளை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். 10 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் ஏலூர் 10 நாடு வழக்கறிஞர் அஜித் தாகூர் அவரது சிங்காரமான சீட்டிக்கொம்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தெற்கு தெரு MMA நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதனை ஏற்று சிறப்பிக்க வரிய விருந்தல்ல வெளி விரட்டினுடைய ஜாம்பவான், மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அழகர் காளையினுடைய உரிமையாளர் அன்பு சகோதரர் மேட்டுப்பட்டி பால்பாண்டியனுடைய நம்பிக்கை நட்சத்திரம் மூத்து ராம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
காளீஸ்வரன்.
இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஏலூர் 10 நாடு அஜித்தாக்கூர் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தெற்கு தெரு MMA நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் கோவிலாங்குளம் ஜோதி ராமலிங்கம் ஜோதிமணி சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட, திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள ஏலூர் 10 நாடு அஜித்தாக்கூர் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அன்னை காயம் பட்டிருந்தா ஒரு ஆள் குறை இறங்கலாம்னே. ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்? இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
அந்த மெடிக்கல் டீம் பாப்பா, மெடிக்கல் டீம் போங்க.
அண்ணே ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம், கையை தூக்கிட்டு இறங்கிக்கங்க. அண்ணே மெடிக்கலுக்கு போயிருங்கண்ணே.
மெடிக்கல் போங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஏலூர் 10 நாடு திருப்பத்தூர் வழக்கறிஞர் அஜித்தாக்கூர் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எப்படியும் அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தெற்கு தெரு MMA நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம்
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? அண்ணே சப்சுட்டா ஓகேண்ணே. சீட்டி நீங்க கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே காயம்பட்டால் நீ இறங்க முடியாது. ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
குழவை போடுங்கள், குழவை போடுங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். மருதங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா,
தெற்கு தெருவிற்கு பெருமை சேர்த்திடவா,
MMA நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அஜிதாகூர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து மாட்டினுடைய உரிமையாளர்களே, வீரமும் வேகம் ஒரு சேர்ந்து வெற்றி தோண பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம், 5 நிமிடம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
அண்ணே இந்த முன்னாடி நிக்கிறவங்க உட்கார்ந்துருங்க, தயவு செய்து இங்கிட்டு வந்துருங்க. அண்ணே உங்களை தான் இங்கிட்டு வந்துருங்க. தூர சீட்டிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
கை தட்டுங்க. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். அண்ணே இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. நல்லா ஜோரா சீட்டி நீங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி நீங்க கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாக.
காளையா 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 காளையா.
காளையர்களா, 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 காளையர்களா.
மாட்ட விட்டுருங்கண்ணே. நடந்து முடிந்த சுற்றில் தெற்கு தெரு MMA நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய ஏலூர் 10 நாடு திருப்பத்தூர் அஜிதாகூர் காலை.